மீண்டும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை சிறையில் அடைக்கும்படி, அதுவும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவருடைய 2 மகன்கள் அவர்களோடு கைது செய்யப்பட்ட மொத்தமாக 5 பேரையும் எதிர்வரும் 23ஆம் திகதி வரையிலே சிறையில் அடைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. மேலும் இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே இசாரா செவ்வந்திக்கு உதவினார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது பல பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் அதுவும் துபாயிலே வைத்து கொண்ட ரஞ்சி என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவின் தலைவர் ஒருவரும் சிக்கியிருக்கின்றார். இலங்கைக்கு அவரை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேற்றைய தினம் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். டக்ளஸ் தேவானந்தா நேற்றைய தினம் பிணையிலே வந்த பின்னர் ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த காணொலியிலே பல விடயங்களை உள்ளடக்கி சொல்லியிருந்தார். திடீரென இந்த அரசாங்கம் தன்னை கைது செய்திருந்தது. அந்த திடீர் கைதினால் தன்னை நம்பியிருந்த மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இப்போது என்னை விடுதலை செய்ததனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் அவர்கள் பல்வேறு வகையாக தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தெரிவித்திருந்தார். பிணையிலே விடுவிக்கப்பட்ட அவர் இப்போது அவர் உடல்நல குறைவுகளை காரணம் காட்டித்தான் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். வெளியே வந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு பல்வேறு காரணங்களை மையமாக கொண்டு நன்றி தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இப்போது என்ன விடயம் என்ற அடிப்படையிலே பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. பல்வேறு காரணங்களுக்காக ஜனாதிபதிக்கு நன்றி என்ற அடிப்படையில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அத்தோடு தன்னை பிணையிலே கொண்டு வருவதற்கு போராடிய சட்டத்தரணி சாலிய பீரிசுக்கும் நன்றி தெரிவித்திருக்கின்றார். தன்னை பிணையிலே விடுவித்த நீதவானுக்கும் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். நீதிபதிக்கும் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அத்தோடு தன்னுடைய மக்கள் இப்போது மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள் என்றும் தன்னுடைய அரசியல் பயணம் தொடர்வது உறுதி என்ற அடிப்படையிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே நேற்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மாத்திரம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படவில்லை, மாறாக அவரோடு சேர்த்து ஜான்சன் பெர்னாண்டோவும் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். நேற்று 9ஆம் தேதி ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய 2 மகன்கள், அத்தோடு அவர்களோடு கைது செய்யப்பட்ட முகமது சாஹிர் மற்றும் இந்திக்கு ஆகியோர் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அப்படி கொண்டு செல்லப்பட்டார்கள். டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார், நாங்களும் விடுவிக்கப்படுவோம் என்று மகிழ்ச்சியிலே இருந்திருப்பார்களோ தெரியவில்லை. அவர்களை எதிர்வரும் 23ஆம் தேதி வரையிலே 5 பேரையும் சிறையில் அடைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். எத்தனால், அதாவது இந்த மதுபானம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய எத்தனோலை சதோசா நிறுவனத்தினுடைய வாகனத்தை பயன்படுத்தி கொண்டு சென்றிருக்கின்றார்களாம்.
இது ஒரு புறம் இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து 40 மில்லியன்கள் வரையிலே அவர்களுக்கு மோசடியாக பணம் வந்திருக்கின்றது. அது எப்படி வந்ததென்றால் அதற்கான சரியான காரணத்தை அவர்களால் சொல்ல முடியாமல் போயிருக்கின்றது. இந்த காரணங்களுக்காகத்தான் இந்த ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மூத்த மகன், இவை அத்தனையும் செய்தது ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மூத்த மகன் ஜொஹான் பெர்னாண்டோ தான். ஆனால் ஜான்சன் பெர்னாண்டோ அப்போது அமைச்சராக இருந்தார், உள்நாட்டு உற்பத்தி அமைச்சராக இருந்தார். அந்த காலப்பகுதியிலே அவர் அதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற அடிப்படையில் தான் இப்போது ஜான்சன் பெர்னாண்டோவும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் எதிர்வருகிற 23ஆம் திகதி வரையிலே சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த ishara sewwandi, அதாவது கணமுல்ல சஞ்சீவ கொலை, இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை இன்றும் தீராத பிரச்சனையாகவே இருக்கின்றது. அது தொடர்பாக கைது செய்யப்பட்டு 20க்கும் மேற்பட்டவர்கள் சிறையிலே இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். முன்னர் கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே மிக முக்கியமான சூத்திரதாரி அந்த கொலையை செய்ய சொன்னார் என்ற அடிப்படையிலே கெசல் பத்ர பத்மே தரப்பு, அவரோடு சேர்ந்த கொமாண்டோ சலிந்து என்று அவரோடு சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் எல்லோருமே வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு இப்போதும் சிறையிலே இருக்கின்றார்கள். அதோடு இசாரா செவ்வந்தியோடு சேர்த்து இன்னும் ஒரு குழு கைது செய்யப்பட்டிருந்ததிலே தமிழர்கள் இருவரும் இருக்கின்றார்கள் என்பதால் 3 பேர் தமிழர்கள் என்பது முக்கியமான விடயம். இந்த இசாரா செவ்வந்தியோடு சேர்த்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள் பல குழுவினர். இப்போது அவர்கள் தொடர்பாக வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது தக்சியை தொடர்ந்தும் விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். காரணம், அவர் இந்த இசாரா செவ்வந்தியை தங்குவதற்கு இடம் கொடுத்திருக்கின்றார்கள், வெளிநாடு தப்பிச் செல்வதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சியை தொடர்ந்தும் விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இவர்கள் மாத்திரமில்லை, இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே தொடர்புடையவர்கள் இன்னும் பலர் இருக்கின்றார்கள் என்ற உண்மை வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் வெளிநாட்டிலே தலைமறைவாக இருக்கின்றார்களாம். வெளிநாடு என்றாலே உடனே கண்ணை மூடிக்கொண்டு காட்டிவிடலாம். இந்த பாதாள உலக கும்பல்கள் எல்லாம் ஓடி சென்று மத்திய கிழக்கு, அதாவது குறிப்பாக இந்த ஐக்கிய அரபு ராட்சியம், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளிலே தான் அவர்கள் தலைமறைவாக இருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் கட்டார், துபாய் போன்ற பகுதிகளிலே அநேகமாக துபாயிலே தான் பலர் தலைமறைவாக இருக்கின்றார்கள். அப்படித்தான் பலர் தலைமறைவாக இருந்து கைதும் செய்யப்பட்டார்கள். ஆனால் இப்போது அந்த இடத்திலே இருக்கின்றவர்களை வேட்டையாடுவதற்கு அரசாங்கம் தயாராகி வருகின்றதாம். அதாவது கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே இவர்கள் மட்டும் தொடர்புடையவர்கள் அல்ல, மாறாக ஆயுதம் வழங்கியவர்கள், பணம் வழங்கியவர்கள், நிதியுதவி வழங்கியவர்கள், போக்குவரத்து உதவிகள் செய்தவர்கள் என்று எல்லோரையுமே இப்போது கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாருடைய உதவியோடு களம் காண்கின்றார்களாம். சர்வதேச போலீசாருடைய உதவியை நாடி இருக்கின்றார்கள். மிக விரைவிலே இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே தொடர்புடையவர்கள், இந்த இவ்வளவு பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள், பத்மே தரப்பு, இந்த ishara sewwandi தரப்பிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை வந்த உண்மையின் அடிப்படையிலே அங்கிருக்கின்ற, அதாவது இன்னும் பலர் இருக்கின்றார்கள், அவர்களையும் கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை இப்போது அரசு துரிதப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் துபாயிலே வைத்து இன்னும் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக கொண்ட ரஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அடைமொழியை கொண்ட இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மையை சொல்லப்போனால் இந்த பாதாள உலக குழு தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகின்ற போது கையிலே நான் நினைக்கிறேன் 1 கிலோ வரையிலான தங்கம், கழுத்திலே ஒரு 2 கிலோ வரையிலான தங்கம், அதாவது அந்த விரல்களிலே பார்க்கின்ற போது ஒரு அரை கிலோ வரையிலான தங்கம் தான் அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு வசதியாக இருக்கின்றார்கள் இந்த பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள். அதாவது மிகப்பெரிய பணக்காரர்கள், மில்லியனர்களை எல்லாம் விட பாதாள உலக குழு, இலங்கையின் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் மிக பெரும் செல்வந்தர்கள். இலங்கையினுடைய முதலாவது பணக்காரனை விட இந்த பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் பெரும் பணக்காரர்களாக இருப்பார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த கொண்ட ரஞ்சி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக துபாயிலிருந்து இத்தாலிக்கு தப்பிச் செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றாராம். இவரும் தேடப்படுகின்ற ஒரு நபர், இவரும் இலங்கையால் தேடப்படுகின்ற, இலங்கை அரசாங்கத்தால் தேடப்படுகின்ற ஒரு நபர். எனவே துபாயிலிருந்து சில புலனாய்வு தகவல்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் இத்தாலிக்கு தப்பிச் செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றாராம் குடும்பத்தோடு. எனவே துபாயிலே வைத்து அவர் அங்கே இத்தாலிக்கு செல்வதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் குடும்பத்தோடு. பின்னர் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த மனைவி மற்றும் பிள்ளைகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இந்த கொண்ட ரஞ்சி தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அவருக்கு இந்த கோல்டன் விசாவும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே இந்த கொண்ட ரஞ்சி, அதாவது ரஞ்சித் குமார, அதான் அவருடைய பெயர், கொண்ட ரஞ்சி என்றுதான் அவர்களை சொல்வார்களா என்று பல ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த கொண்ட ரஞ்சிதான் மங்கள சமரவீரவனுடைய செயலாளர் கொலையிலே தொடர்புடையவர் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இலங்கைக்குள்ளே பல இலங்கைக்குள்ளே பணம் கொடுத்து பல கொலைகளின் பின்புலத்திலே இருந்தவர் என்றும், ஆள்கடத்தல், அத்தோடு இந்த பண மோசடி என்று இந்த போதைப் பொருள் விற்பனை என்று பல விடயங்களிலே தொடர்புடையவர் தான் இந்த கொண்ட ரஞ்சி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது துபாயிலே சிக்கியிருக்கின்றார் இந்த கொண்ட ரஞ்சி என்று சொல்லப்படுகின்ற ரஞ்சித் குமார இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையிலே இப்போது அதாவது அடுத்த கட்டம் இந்த ஆண்டு தொடங்கிவிட்டது. அரசாங்கத்திற்கு சூடு பிடிக்கின்ற அளவிற்கு செய்திகள் இல்லை என்பதனால் இப்போது அடுத்த வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கம் தான் கனமுல சஞ்சீவ கொலையிலே மிச்சம் இருக்கின்றவர்களை கைது செய்வதற்கான இன்டர்போல் சர்வதேச போலீசாருடைய தொடர்போடு களம் காண்கின்றார்கள். அத்தோடு ஒரு சிலர் இப்போது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அவர்களையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து துரித விசாரணைகளுக்கு உட்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.